ஸோ நம்ம இப்போ பார்த்தோம்னா இது வந்துட்டு ஃபுல்லாக நம்ம ரீட்டைல் ஷாப்பு. ஸோ எங்கெல்லாம் கஸ்டமரை அட்ராக்டிவ் பண்ணணுமோ அங்கே எல்லாத்துலேயுமே நம்ம வந்துட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஸ்டிக்கர் கிடையாது, டிஸ்பிளே இது. இதில் ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம க்ளோடில் நம்ம சேஞ்ச் பண்ணால் இங்கே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும்.
Which means നമുക്ക് നമ്മ ബാക്ക് ഓഫീസിലിരുന്ന് இந்த ഐറ്റത്തോட പ്രൈസ് നമുക്ക് ചേഞ്ച് ചെയ്യാൻ പറ്റും.
ஆமாம், ப்ரைஸை சேஞ்ச் செய்ய மாட்டோம். இப்போது நமக்கு இது க்ளோட் பேஸ் சாஃப்ட்வேர்னா என்ன லொக்கேஷன்லேருந்து வேணாலும் பண்ணிக்கலாம்.
ഇപ്പം
ஸோ அந்த ஆஃபீஸில் மட்டும் இல்லை.
ഓക്കെ, അപ്പൊ ഇൻഡിവിജ്വൽ ഈച്ച് ഡിവൈஸுக்கு ഒരു ഐഡന്റിക്കൽ നമ്പർ ഉണ്ടാവും.
ஆமாம் சார், டிவைஸுக்கு தனியாக இந்த டிவைஸோட நம்பர் இருக்கும், இந்த டிவைஸோட நம்பர் இருக்கும்.
ഓക്കെ
இந்த டிவைஸுக்கு இந்த லேஸ் வச்சிருக்கோம் அப்படின்னா நாளைக்கு இந்த டிவைஸில் வேறு ப்ராடக்ட் கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும்.
ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ
ஸோ இப்போ எதனா ஆஃபர் போயிட்டுருக்கு, ஒரு 1 ஹவரில் இப்போ எதனா ஸ்டாக் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா இங்கே 1 ஹவரில் இங்கே ஒரு பாப்பப் இருக்கும், இந்த லைட் இருக்கும், இப்போ பாப் ஆகிட்டே இருக்கும்.
ആ ഓക്കെ ഓക്കെ
ஸோ அது பார்க்கும்போது அட்ராக்டிவாக இருக்கும். என்ன அப்படின்னா இப்போ இதில் வந்து 50% ஆஃபர் போட்டிருக்கீங்க. 20 ரூபாய் லேஸை ஆஃபரில் 9 ருபீஸ் போட்டிருக்கேன். அப்போ இங்கே பாப் ஆச்சுன்னா இப்போ கஸ்டமர் அட்ராக்டிவ் ஆகுவாங்க.
ഓക്കെ.
அதை பார்க்கும்போது அவங்களுக்கு இது 5 இயர்ஸ் வாரண்டி பேட்டரி.
ഇതിന്റെ ബാറ്ററി ലൈഫ് എപ്പടി பார்க்கும்? 5 இயர்ஸ்.
அதுக்கப்புறம் பேட்டரி சேஞ்ச் பண்ணால் போதும்.
ഓക്കെ. ഇതിൽ இந்த വൈറ്റ് റെഡ് വൈറ്റ് കോമ്പിനേഷനാ ഇല്ല?
ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு. மொத்தம் 3 கலர் இருக்கு.
ആ okay,
3 கலர்ஸ் தான், white, black, red.
Red.
So இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அது மாதிரி டைம் செட் பண்ணிட்டு செய்யலாம் சார்.
ഓക്കെ. ഇതിൽ അതുപോലെ സിംഗിൾ സിംഗിൾ പറയാൻ പറ്റും അതോ ഒറ്റയടിക്ക് ഒറ്റ സിംഗിൾ ഡിസ്പ്ലേ ആണോ?
ഇതിൽ ചെയ്യാൻ പറ്റും. പക്ഷേ നമുക്ക് പ്രൈസ് ടാഗ് ആയിട്ട് വേണമെങ്കിൽ അങ്ങനെ ചെയ്യാൻ പറ്റും.
ആ
ഇപ്പോൾ നമ്മിതിൽ ഈ ഡിവൈസ് 1, ഈ ഡിവൈസ് 1-ല് വീഡിയോ ആഡ് ചെയ്തിട്ടുണ്ട്.
ആ ആ ഓക്കെ.
ഇപ്പോൾ ഡിവൈസ് 2-വില് പ്രൈസ് മാത്രം വേണം, ഇമേജ് ആയിട്ട് വേണമെന്ന് വിചാരിച്ചാൽ commercial display
ഇത് commercial display, commercial 24 hour on ആച്ചെന്നാലും പ്രശ്നമില്ല.
ആണോ? ആ, കുഴപ്പമില്ല.
ആ ഓക്കെ.
അതുപോലെ തന്നെ ഇതിൽ ഇപ്പോൾ ഞാൻ വീഡിയോ ഇട്ടിട്ടുണ്ട്, അതുകൊണ്ടാണ് വീഡിയോ ഇങ്ങനെയൊക്കെ പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നതാണ്.
ആ ആ
പ്രൈസ് ടാഗ് ആയിട്ട് വേണമെങ്കിൽ പ്രൈസ് ഇമേജ് നമ്മൾ ക്ലൗഡ് ബേസ് നമ്മൾ സോഫ്റ്റ്വെയറിൽ ഇട്ടാൽ മതി.
ആ ഇതിന്റെ ബാനറിന്റെ സൈസിനനുസരിച്ചിട്ട് നമ്മൾ ഡിസൈൻ ചെയ്തിട്ട് ആ upload ചെയ്താൽ അത് ആ.
ഇങ്ങനെ പ്രൈസ് അനുസരിച്ചിട്ട് നമ്മൾ ഡിസൈൻ ചെയ്തിട്ട് നമ്മൾ അപ്ലോഡ് ചെയ്താൽ മതി. നമ്മൾ ZK ഡിജിമാക്സ് ഉണ്ടല്ലേ, ഈ സോഫ്റ്റ്വെയറിൽ നമുക്ക് അപ്ലോഡ് ചെയ്താൽ മതി.